Radhe Krishna. Krishna பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற
979176136 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
கூடுதல் தகவல்களுக்கு Suma krish Instagram பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. Radhe Krishna. நம்ம ஆண்டாள் திருப்பாவை நோன்பு நோற்று கண்ணனை அடைந்த கதை பற்றி அனைவருக்குமே தெரியும். ஆண்டாள் திருவரங்கநாதனை கரம் பற்றினார் அல்லவா அவர்களுடைய பாவை நோன்பின் இறுதியில். ஆனா இது மட்டும் இல்லைங்க, ஆண்டாளுக்கு சுயம்வரமும் நிகழ்ந்திருக்கின்றது. உண்மையா ஆண்டாளுக்கு சுயம்வரமா? எப்படி ஆண்டாளுக்கான சுயம்வரம் நடந்தது? அதை பற்றி தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆண்டாளின் காதல் சிறு வயதிலிருந்தே யார் மீது இருந்தது? கண்ணன் மீது. கண்ணன் மீது கொண்ட காதல் திருமணத்தில் வந்து நிற்கின்றது. ஆண்டாளுடைய கனவில் ஒரு காட்சியை காண்கின்றார். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தன்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான் என்று ஆண்டாள் பாடுகின்றார். ஆண்டாளின் கனவும் ஒரு நாள் நனவாகின்றது. அந்த கனவு நனவாவதற்கு முன்பாக பெரியாழ்வாருக்கு கண்ணன் கனவில் ஆண்டாளை மணமுடிக்க இருக்கும் செய்தியை தெரிவிக்கின்றார். அதன்படி ஆண்டாளை புதுமண பெண்ணாக அலங்காரம் செய்து கொண்டு திருவரங்கத்திற்கு வந்து சேர்க்கின்றார்கள். புத்தாடை உடுத்திய ஆண்டாள் தன்னுடைய மணாளனான அந்த அரங்கநாதனையே சென்று சேர்க்கின்றார். அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் நொடியில்தான் ஆண்டாள் கண்ணனுடன் கலந்து விட்டார். அந்த சமயம் அரங்கநாத பெருமாள் ஒன்றை கூறுகின்றார். பெரியாழ்வாரே, பார்க்கடல் மன்னனை போல நீங்களும் எனக்கு மாமனாராகி விட்டீர்கள் என்று கூறுகின்றார். இனி நீங்கள் திரும்ப ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு செல்லுங்கள் என்றும் பகவான் அருளாசி கூறுகின்றார். இந்த விஷயம் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆண்டாளின் சுயம்வரம் எப்படி நடந்தது? 12 ஆழ்வார்களில் ஒருவர் நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வாரை வைத்துக் கொண்டுதான் ஆண்டாளின் திருமணம் சுயம்வரமாக நிகழ்ந்திருக்கின்றது. பெரியாழ்வார் தன்னுடைய மகளான ஆண்டாளுக்கு சுயம்வரத்தை நிகழ்த்துகின்றார் நம்மாழ்வாரின் உதவியோடு. இந்த சுயம்வரம் எங்கு நடக்கின்றது தெரியுமா? திருக்குருகூர் என்ற இடத்தில்தான். ஆமாம், சுயம்வரத்திற்கு எந்தெந்த அரசர்கள் வந்தார்கள் தெரியுமா? அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. 108 திவ்ய தேசங்கள்னு நாம சொல்வோம். இந்த 108 திவ்ய தேசத்து பெருமாள்களும் அந்த பெருமாளுடைய அடியார்களும் தான் இந்த சுயம்வரத்திற்கு வந்திருக்கின்றார்கள். சுயம்வர போட்டி என்னவென்று தெரியவில்லை. ஆனால் சுயம்வரத்தில் கலந்து கொண்டவர்கள் யார்? 108 திவ்ய தேசத்து பெருமாள்கள் தான். நம்மாழ்வாருடைய மாளிகையில் தான் எல்லா தேவர்களும் வந்து சேர்கின்றார்கள். ஆண்டாளுக்கு நடந்த சுயம்வரத்தில் 108 பெருமாள்களும் வெற்றி பெறுகின்றார்கள். இந்த 108 பெருமாள்களும் ஒருவராகி அரங்கநாதனாக நிற்கின்றார். இனி ஆண்டாளை அரங்கநாதன் விவாகம் செய்ய வேண்டும். இவங்களுக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது யாரு அப்படின்னா பிரம்மதேவர். ராதாகிருஷ்ணருக்கு இடையில் திருமணம் நடக்கும் போது பிரம்மதேவரே புரோகிதராக இருந்திருக்கின்றார். அதன்படி ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கு விவாகம் நடக்கும் போது பிரம்மதேவரை புரோகிதராக இருக்கின்றார். அன்று இவர்களின் திருமணம் முடிந்ததும் தேவர்கள் அனைவரும் ஆசியளிக்கின்றார்கள். அந்த திருமணம் முடிந்ததும் இரவு மணமக்கள் இருவருமே திருப்பள்ளியறையை சென்று சேர்க்கின்றார்கள். அதாவது திருவரங்கத்தின் கருவறைக்குள் சென்று சேர்க்கின்றார்கள். மறுநாள் காலை இவர்களை எழுப்ப வேண்டும் அல்லவா? அதற்காக தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சியை பாடுகின்றார். திருப்பள்ளி எழுச்சி கேட்டு அரங்கநாதனும் ஆண்டாளும் துயிலெழும்புகின்றனர். பின்னர் கருட வாகனத்தின் மீது ஆண்டாளும் அரங்கநாதனும் ஏறுகின்றார்கள். வான்வழியாக பல தலங்களை பெருமாள் ஆண்டாளுக்கு காட்டியிருக்கின்றார். தன்னுடைய கோதை அல்லவா, கோதை நீ இந்த ஊர்ல எல்லா இடத்தையும் பாத்துக்கோ, இனி இங்க வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும், எல்லா இடத்தையும் பார்த்து வச்சுக்கோ, kaliyuga மக்களுக்கு உன்னுடைய அன்பும் காதலும் தான் என்னை நினைவூட்டும் என்றும் சொல்கின்றார். இப்படி ஆண்டாளுக்கு பல இடங்களை காட்டிக்கொண்டு பகவான் வைகுண்டம் சென்றிருக்கின்றார். இப்படி ஒரு கதையும் ஆண்டாள் கண்ணன் காதலுக்கு வழங்கப்படுகின்றது. இதுதான் ஆண்டாள் தாயாருக்கு நடைபெற்ற சுயம்வர கதை. எந்த விஷயம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. 108 பெருமாளுமே கோதைக்காக வந்திருக்காங்க. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க கோதையின் பக்தியும் காதலும் எவ்வளவு உன்னதமானதென்று. கண்ணன் மீது இன்னும் அதிக அன்பும் காதலும் வர ஆண்டாள் தாயாரிடமே பிரார்த்திப்போம். நம்முடைய பாவை நோன்பு நல்ல முறையில் வெற்றி பெற ஆண்டாள் தாயாரிடமிருந்தே ஆசையை பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல நம்ம சந்திக்கலாம். மீராபாயோட அழகிய பாடல்களுக்காக Suma krish Instagram ஐடியில ஃபாலோ பண்ணுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.